வணக்கம் மக்களே, உங்கள் வீரத்தமிழன் மருது மாதிரி இப்போ எங்கே இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பமெட்டு பகுதி கேரளாவில் இருக்கோம். கேரளாவில் வந்தால் அதாவது வந்து ஒயின் ஷாப்பு தமிழ்நாட்டில் திறந்து கூவி கூவி விற்கிறாங்க. 170, 180, 190, 200ன்னு அழிவை சந்திக்கிறதுக்கு நீட்டாக வந்தால் உடம்ப நம்ம ஜின்னுன்னு இப்படி பலமாக ஆக்கணும், இப்படி ஏற்றி இப்படி இப்படி காமிக்கணும் அப்படின்னீங்கன்னா நீட்டாக வந்து கல் அடிச்சுட்டு நீட்டாக கப்பை நல்லா கப்பையை சாப்பிட்டு அப்படியே வந்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தியாக இருக்கான். இப்படி சாப்பிடலாம், ஹார்ட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. ஏன் சொல்கிறேன்னா தமிழ்நாட்டில் நம்மளை அழிக்கிறதுக்கு பாருங்க. இப்போ கேமராமேன் வந்து எதுக்கு இருமுறாரு அப்படின்னீங்கன்னா தமிழ்நாட்டு சாராயத்தை குடிச்சு இருமுறாரு. நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருப்பேன், தேனியில் இருப்பேன், வந்தேன்னா கம்பம் மட்டும் வராமல் வரமாட்டேன். ஏன்னா பனைமரத்து கல் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அந்த பனைமரத்து கல்லை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னீங்கன்னா எவ்வளோ சத்து. இப்படி காமிச்சு இப்படி காமிக்கலாம், இப்படி ஏற்றலாம். சரி, இப்போ காமிச்சு காமிக்கணுமா, இப்படி காமிக்கலாம். அதாவது உடம்பை பொறுத்தளவே நம்ம ஸ்ட்ராங் மேன். ஸோ அதனால் வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த காலத்தில் மாமன்னர் மருதுவாண்டியர்கள்லாம் எவ்வளோ வலுவாக இருந்திருப்பாங்க. இப்படி ஆம்சம் காமிச்சாங்கன்னா அப்படி டவுன் மடக்கா இருக்கேன். எப்படி போகிறாங்க, நடந்து போகிறாங்க. அவங்களாம் வந்து கேரளாவில் இருக்கிறனால வந்து நடந்து போகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்காரங்க என்ன பண்ணுறீங்க, பைக் இல்லாமல் இருக்க மாட்டுறாங்க, கார் இல்லாமல் இருக்க மாட்டுறாங்க. ஆனால் கேரளா மக்கள் வந்து நடந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு காரணம் என்னன்னா கல். ஏன்டா தமிழ்நாட்டில் கல்லை திறக்க விட மாட்டீங்க? என்னன்னா உங்களுக்கு வருமானம் போயிடும். தமிழக அரசு எவன் வந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை வருமானம். ஆனால் மக்கள் எப்படி அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, இதாண்டா அவங்க நினப்பு. ஆனால் கேரளா மக்கள் வந்து எது உடம்புக்கு நல்லது மக்களுக்கு கொடுக்குறான். அது அதாவது நல்லதையும் கொடுக்குறாங்க, எல்லா மாநிலத்திலையும் நல்லதையும் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எவன் செத்தாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம அரசியல் பவரை காமிச்சு நாட்டை நாசமாக்கணும், தமிழ்நாட்டை நாசமாக்கணும். ஆனால் இந்தியா வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுது, மத்திய அரசு எவ்வளோ முயற்சி பண்ணுது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இந்த ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு எல்லாத்தையும் குடிகாரன் ஆக்கிட்டாங்க. இன்னொன்று நான் உண்மையை சொல்கிறேன், இது வரைக்கும் நான் சொல்லல, என் கூட பிறந்த தம்பி இருக்கான், அவனை குடிகாரன் ஆக்கி தமிழக அரசு ஒயின் ஷாப்பு அவன் சொல்றியான், என்ன கேட்குறான், ஏண்டா தமிழக அரசு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு குடி குடி குடின்னு சொல்லுது, நான் அப்படித்தான்டா குடிப்பேன் அப்படின்ட்டான்.
அப்போ குடிச்சு எத்தனை குடும்பமே அழிஞ்சு போகுது. அவன் கல்யாணம் முடிச்சிட்டான், ஒரு புள்ள இருக்கு, அவன் குடிக்கிறதுனால அவன் பொண்டாட்டி இல்லாமல் இருக்கான். எதுக்கு இருக்கான்? இந்த குடியினாலதான். ஆனால் தமிழ இந்த அரசு ஒயின் ஷாப்பை திறந்து கூவி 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 விற்கிறனாலதான் இந்த அழிவு. ஆனால் உண்மையிலே கேரளா மக்கள் பரவாயில்லப்பா, நீட்டாக இயற்கையாக ஒரு அப்படியே மழை பெய்யுது, இதுக்கு மழை ஆகணும் வர அதே அப்படியே இயற்கையை ரசிக்கலாம். மூலிகை காற்று, இந்த மூலிகை காற்று வரணும் தமிழ்நாட்டில். நம்மளுக்கு மூலிகை காற்று வரணும்னா விவசாயத்தை அழிக்கிறீங்க, மரத்தை வெட்டுறாங்க காசு கொடுத்து. இந்த மரத்தை வெட்டுறதுனால தான்டா நம்ம மழை பெய்ய மாட்டுது. இந்த மழை பெய்யாதனால தான்டா தமிழ்நாடு நாசமாக போகுது. கேரளாவில் எப்படா இருக்கு? இங்கே வர செம்பருத்திடா, எவ்வளோ இயற்கை வரோம், பூரா அப்படியே பூத்து கிடக்கு. காட்டுக்கு நல்லது. எதுக்குன்னு தெரியுமா? காட்டுக்கு நல்லது இருந்தாத்தே. இப்போ காட்டு ஆப்ரேஷன் பண்ணி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷன் கேட்பேன், என்னங்க இப்போ இந்த வயசில் வந்து காட்டு ஆப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னங்க செய்கிறது, விலைவாசி கூடிருச்சு, பூரா விஷத்தை விதைக்கிறாங்க அப்படின்னு. எப்பவுமே நான் அதனால் வந்து, ஏன்னா நாங்களாம் மருதுபாண்டியர்கள் வாரிசு, மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வாரிசு. எப்படி இருப்போம்? அந்த இயற்கையாக அதை அப்படியே ஊறி போயும். நாங்கள் எப்படி இயற்கை இப்படி எங்கடா கிடைக்கும்? கேரளா தான்டா கிடைக்குது. கேரளாவில் தான் இயற்கை கிடைக்குது. அந்த இயற்கையை தேடி எங்களுக்கு உன்ன மருந்து மெடிசன். ஸோ இந்த எங்கே கேரளாவில் கிடைக்குதோ இல்லை வெளி மாநிலத்தில் கிடைக்குதோ, தமிழ்நாட்டில் வந்து விஷம் தான்டா, எல்லாமே மருந்து தான். அப்போ என்ன புடிங்கிருக்கீங்க ஃபுல்லா? அப்போ நீங்கள் கொல்றீங்க எல்லா மக்களையும் வந்து கொண்டுக்கிறீங்க. கேரளாவில் இருந்தாண்டா பேசிக்கிறீங்க, கேரளாவில் இருந்தே வீடியோ பண்ணிக்கிறீங்க, செம்பருத்தி சாப்பிட்டு வீடியோ பண்ணிக்கிறீங்க. எவனா சொல்லலாமா செம்பருத்தி சாப்பிட்டா கெடுதல்னு சொல்லுவாங்களா? நல்லதுடா. கல் சாப்பிட்டு அதுலையும் அப்படியே ஏய் கப்படா உடம்பு அப்படியே உம்மா கிம்முன்னு கின்னுன்னு கின்னுன்னு இருக்கான். கப்பை சாப்பிட்டா எப்படி இருக்கான்? கின்னுன்னு இருக்கான். உடம்பு அப்படியே கெத்தாங்க ஒரு அங்கே அப்படியே கும்முன்னு நிற்கிறாப்புல கேமராமேனு. அப்படி இருக்க முடியுமா? ஆனால் தமிழ்நாட்டில் பூரா இளைஞர்களை பூரா அழிச்சுக்கிருக்காங்க, அழிச்சுக்கிருக்காங்க. ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு கூவி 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 அழிச்சுக்கிருக்காங்க. ஏன் கல்லு கடையை துற நீ வாப்பா ஆம்பளை. ஏய் ஆம்பளை, நீ தமிழக அரசு உண்மையிலே நீ சரியான மீச வச்ச ஆம்பளை கல்லு கடையை துறையா வாப்பா. நீ ஒயின் ஷாப் அடைச்சிட்டு கல்லு கடையை துறையா வாப்பா ஆம்பளை.